அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ரஜினி காந்த் தெலுங்கானா ஆளுநராகிறாரா? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலோடு சேர்த்து ஆந்திராவிற்கும் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. ஆந்திராவில் தெலுங்கு தேசம், ஜனசேனா, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைத்து நூற்றி எழுபத்தைந்து இடங்கள் உள்ள ஆந்திர சட்டமன்றத்தில் பெரும்பான்மையை பெற்று ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது. ஆந்திர பிரதேசத்தின் முதலமைச்சராக திரு சந்திரபாபு நாயுடு அவர்களும், ஆந்திர பிரதேசத்தின் துணை முதலமைச்சராக ஜனசேனா கட்சியின் தலைவரும் பிரபல நடிகருமான பவன்கல்யாண் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். நேற்று பிரதமர் மோடி முன்னிலையில் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் தமிழகத்திலிருந்து முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ், ரஜினி காந்த், லதா போன்றோர்களும் கலந்து கொண்டார்கள். தெலுங்கானா மற்றும் ஆந்திரா என்ற இரு மாநிலங்களுக்கும் ஆளுநராக இருந்தவர் தமிழகத்தைச் சேர்ந்த தமிழிசை சௌந்தரராஜனே. இவர் தேர்தலில் போட்டியிட்டதால் இவரது பதவியை ராஜினாமா செய்திருந்தார். மீண்டும் இந்த மாநிலங்களுக்கு நிரந்தர ஆளுநர் தேவைப்படுகிறது. தற்பொழுது ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ஆளுநராக இருக்கின்ற தமிழகத்தைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணனே தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் பொறுப்பு ஆளுநராக இருந்து வருகிறார். தமிழகத்திலிருந்து ஒருவரை மீண்டும் ஆளுநராக்க மத்திய அரசு திட்டமிட்டு வருவதாகவும், இதன் அடிப்படையில் தமிழகத்தின் மிகப்பெரிய நடிகரும் தமிழ் திரையுலகின் சூப்பர் ஸ்டாருமான ரஜினி காந்த் பெயரை சந்திரபாபு நாயுடு பரிந்துரைத்துள்ளதாகவும், ரஜினி காந்த் அதற்கு எந்தவிதமான பதிலையும் அளிக்கவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. நேற்று பதவியேற்பு விழா முடிந்தவுடன் ஆந்திராவிற்கான ஆளுநராக நடிகர் ரஜினி காந்த் அவர்களை நியமிக்க வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடு பிரதமர் நரேந்திர மோடியிடம் கோரிக்கை வைத்ததாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. எனவே மிக விரைவில் ஆந்திராவுக்கான ஆளுநர் நியமிக்கப்பட உள்ளதாகவும், அவர் ஒரு தமிழராகத்தான் இருப்பார் என்றும், அந்த வகையில் ரஜினி காந்த் அவர்கள் ஏற்றுக்கொண்டால் ஆந்திராவினுடைய புதிய ஆளுநராக அவரே பரிந்துரைக்கப்படுவார் என்றும் கூறப்படுகிறது. ஒருவேளை ரஜினி காந்த் திரைப்படத்தில் நடித்து வருவதால் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவரது மனைவி பெயர் பரிசீலனையில் இருக்குமா என்பதும் பற்றியும் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. ஆந்திர பிரதேசத்தில் தற்பொழுது முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்ட தெலுங்கு தேச கட்சியின் தலைவரான திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் மத்திய அரசிலும் அங்கம் வகித்து வருகிறார். இவரது கட்சிக்கு பதினாறு எம்பிக்கள் உள்ளார்கள். இவரது கட்சியிலிருந்து இரண்டு பேர் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்று உள்ளார்கள். எனவே இவர் கூறுபவரே ஆந்திராவினுடைய ஆளுநராக வாய்ப்பு அதிகபட்சம் உள்ளது. தற்பொழுது இத்தாலிக்கு சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி இந்தியா திரும்பிய பின்பு இது பற்றிய முடிவு எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நன்றி.